வணக்கம். உயர்வெண்ணம் நெறி உயர்வெண்ணம். அதன் கீழ் உள்ள பாடம் உயர்வான செயல். சூழல் 1, தலைமை ஆசிரியரின் அறை. ஐயா, உள்ளே வரலாமா? வாருங்கள். சிந்தனைக்கு பண்பான நடத்தை சிறப்பை சேர்க்கும். சூழல் 2, வினா என்னவாக இருக்கும்? பதில் நலமாக இருக்கிறேன் ஐயா. ஆக வினா நீங்கள் நலமா என்பதுதான் மாணவர்களே. நான் பணிவான பேச்சையும் செயலையும் கடைபிடித்தால் அனைவரும் என்னை மதிப்பர், என்னை பாராட்டுவர், எனக்கு பரிசு கிடைக்கும், எனக்கு சிறப்பு சேரும். உயர்வென்ன வாசகங்கள் இதுதான் மாணவர்களே. வாழ்த்துக்கள். மீண்டும் கேட்டு வாசிப்போம், வடிவாக எழுதுவோம்.